வன்னியர் சங்க பிரமுகர் வெட்டி படுகொலை பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம் நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில் விரிவாக பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்வோம். திருச்சியினுடைய பிரசித்தி பெற்ற பகுதியான ஸ்ரீரங்கம் பகுதியின் வன்னியர் சங்க பிரமுகராக தற்போது வரை பணியாற்றி வந்த திரு சுரேஷ் அவர்கள் நேற்றைய முன்தினம் இரவு சரியாக 6:30 மணி அளவில் அவருடைய துணைவியாரை தன்னுடைய இரு சக்கர வாகனத்தில் அழைத்து கொண்டு சென்றிருந்த போது இடைமறித்து அவரை அடையாளம் தெரியாத 5 நபர்கள் கொண்ட குழு சராமாரியாக தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலால் திரு சுரேஷ் அவர்கள் உயிரிழந்துள்ளார். தன்னுடைய கணவரை எப்படியாவது காப்பாற்றியாக வேண்டும் என்பதற்காக அந்த கயவர்களிடம் அவருடைய துணைவியார் கெஞ்சியிருக்கிறார், மேலும் தடுத்திருக்கிறார். இந்த தடுத்த நிகழ்வின் போது அவருக்கும் சில வெட்டுக்காயங்கள் பட்டதாக தகவல் வெளிவந்திருக்கின்றது. இதனையடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமைக்கு இந்த செய்தி தெரிந்தவுடன் திருச்சி மாவட்டத்திற்குட்பட்ட அத்துணை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகர்களையும் நேரடியாக மருத்துவமனைக்கும் அனுப்பியும் காவல்துறையினுடைய அலுவலகத்திற்கு அனுப்பியும் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும், இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டமானது பாட்டாளி மக்கள் கட்சியினரால் நடத்தப்படும் என்று காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுத்த போது காவல்துறை சம்பந்தப்பட்ட 5 நபர்களை மட்டுமே கைது செய்துள்ளார்கள். ஆனால் இந்த 5 நபர்களும் கூலிப்படையினர் மட்டுமே. இவரை ஏவி விட்டது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது திரு சுரேஷ் அவர்கள் தற்போது பொருளாதாரத்திலும் அரசியல் செல்வாக்கிலும் உயர்ந்த வண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலோங்கி வந்து கொண்டிருக்கிறார். இதனை தடுக்க வேண்டும், பொருளாதாரத்திலே அவரை முக்கியமாக மூழ்கடிக்க வேண்டும், அவரை முன்னேறக்கூடாது என்பதற்காக அந்த பகுதியை சார்ந்த மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருவர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களுடைய தூண்டுதலின் பேரிலும் அவர்கள்தான் இந்த கூலிப்படையினரை திரு சுரேஷ் அவர்களை வெட்டி வீழ்த்த சொல்லி ஏவிவிடப்பட்டிருக்கலாம் என்கிற கூடுதல் தகவல்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியினர் காவல்துறையினிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். மேலும் திரு சுரேஷ் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் மட்டுமல்லாமல் எப்போதும் துணையாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாமகவினுடைய வழக்கறிஞர்கள் குழு இந்த விசாரணை, இந்த வழக்கை முக்கிய வழக்காக எடுத்து அத்துணை தரவுகளையும் திரட்டி கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து இது போன்ற அசம்பாவித சம்பவம் என்பது தமிழகத்திலே அரங்கேறப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வன்னியர் சங்க நிர்வாகிகளை மட்டுமே குறிவைத்து இது போன்ற பல்வேறு சம்பவங்கள், தாக்குதல்கள், உதாரணத்திற்கு காரைக்கால் தேவமணி அண்ணன், திரு கொத்தத்திரு கண்ணன் அவர்கள், காட்டூர் காளி அவர்கள், பூக்கடை நாகராஜன் அவர்கள் என்று வெகு நீண்ட பட்டியலாக வன்னியர் சங்க நிர்வாகிகளினுடைய படுகொலை என்பது அமைந்திருக்கின்றது. காவல்துறை கூலிப்படையை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோரினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இந்த படுகொலையில் உயிர் நீத்த திரு சுரேஷ் அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். அவருடைய குடும்பத்தாருக்கு எப்போதும் துணையாக இருப்போம். நன்றி, வணக்கம். இது உங்கள் KALLIPADI SETHUPATHI.